சரியான அடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி Indian boys. Sixteen Indian boys பதினாறு வெற்றி புள்ளியிலும் சூர்யா கிங்ஸ் பன்னெண்டு வெற்றி புள்ளியிலும் எடுத்து சிறப்பாக ஆடி வருகிறார்கள்.
ஏ கவி, பாயிண்ட் போர்டு மறைக்காத, தள்ளி வரி.
அருமையான அடி. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி இடிமின்னல் அணிக்கு. Three all.
ஆ ஆ ஆ இல்லை, நான் எடுத்து எடுத்துக்கிறேன் எடுத்துக்கிறேன்.
Ball away. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மூங்கில்பட்டி அணிக்கு. Five all. மீண்டும் ஒரு வெற்றி புள்ளி மூங்கில்பட்டி அணிக்கு. Six five. Six five. Seven six. Pudupalayam விழாமணிக்கு வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். புதுப்பாளையம் அணியைச் சேர்ந்த அணித்தலைவர் உடனடியாக விழா. Nine six. Nine six. அருமையான அடி.